Welcome to Teachers I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பு புவியியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புவியியலில் நமக்கு மொத்தம் பதிமூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது அலகு ஐந்து கலாச்சார மற்றும் அரசியல் புவியியல், பேஜ் நம்பர் தொண்ணூற்றி நாலு. பேஜ் நம்பர் நூற்றி ஏழு பதினேழு எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான book back question and answer பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒன், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் உண்மையானது எது? Answer option E, Papua New கினியாவுக்கு அடுத்து இந்தியா உலகில் இரண்டாவது மிக அதிகமான மொழிகளை கொண்ட நாடாகும். செகண்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றில் பாரம்பரிய கலாச்சார பகுதிகள் பற்றிய தவறான கருத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இஸ்லாம் ஒரு முக்கிய செல்வாக்கை பெற்றுள்ள ஒன்றாக இருக்கும் வேளையில் கண்ட ஐரோப்பிய கலாச்சாரம் பல்வேறு அரசியல் மற்றும் பொருளாதார சிந்தனைகளால் பாதிக்கப்படுகிறது. தேர்ட் கொஸ்டின், ஒவ்வொரு டேஸ் ஒரு மொழி இறப்பதற்காக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பதினாலு நாட்களில். ஃபோர்த் கொஸ்டின், யுனெஸ்கோவின் கருத்துப்படி ஆபத்தான மொழிகளின் ஐந்து நிலைகளில் குழந்தைகள் பேசாத நிச்சயமாக ஆபத்து நிலையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் இ, அறுநூற்றி நாற்பத்தி ஆறு மொழிகள். ஃபிஃப்த் கொஸ்டின், பின்வரும் கூற்றை கூறியவர் யார்? கிழக்கு ஐரோப்பாவை ஆட்சி செய்பவர்கள் மைய நிலப்பகுதியை ஆள்வார்கள். உலகத்தீவிற்கு கட்டளையிடும் மைய நிலப்பகுதியை ஆட்சி செய்பவர்கள் உலகத்தீவை ஆள்வார்கள். உலகத்தீவை ஆட்சி செய்பவர்கள் உலகை ஆள்வார்கள். ஆன்சர் வந்து option E, Mackinder. Sixth question, எந்த நாடு அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் எல்லைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சீனா. அடுத்தது செவன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றில் தப்பிய எல்லைக்கோட்டிற்கு உதாரணம் யாது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, பெர்சியா மற்றும் கிழக்கு மேற்கு ஜெர்மானிய ஜெர்மனி இடையே உள்ள எல்லை. எய்த் கொஸ்டின், மைய நில கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? Answer option E, Mackinder. Ninth question, பின் வருவனவற்றில் அனைத்தும் மெக்கிண்டரின் மைய நில கோட்பாட்டை ஆதரிக்கின்றன ஒன்றை தவிர. ஆன்சர் ஆப்ஷன் இ, இது எந்த ஒரு பக்கத்திலும் இருந்தும் மைய நிலப்பகுதி தாக்கப்படும் வகையில் பலவீனமாக இருக்கிறது. அடுத்தது டென்த் கொஸ்டின், எது சரியாக பொருந்தியுள்ளது? Answer option ஆ, Austric Munda Mon Khmer. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.